Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது நானும் ஒரு அழகி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோனியும் அவங்களோட அம்மாவும் ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோனி சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்களோட அப்பா இறந்து போயிருந்தாங்க. அதனால ஹீரோனியோட அம்மா தனியா கஷ்டப்பட்டு ஹீரோனிய படிக்க வைக்கிறாங்க. ஹீரோனி காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கு படிப்பு சுத்தமா வராம இருக்கு. அதனால ஹீரோனியோட அம்மா ஹீரோ கிட்ட ஹீரோனிய டியூஷன் படிக்க அனுப்புறாங்க. ஹீரோனி விருப்பமே இல்லாம டியூஷனுக்கு போறாங்க. ஒரு நாள் ஹீரோனிய அவங்களோட காலேஜ் ப்ரொஃபசர் படிக்கவும் இருக்க, சரியா பாடத்தை கவனிக்கவும் இருக்கன்னு சொல்லி ஹீரோனிய அடிச்சிருந்தாங்க. அந்த அவமானத்துக்கு அப்புறம் ஹீரோனி நல்லா படிச்சு பாஸ் ஆகி கோல்டு மெடல் வாங்குறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோனியும் லவ் பண்றாங்க. பட் இவங்களோட லவ்வை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாத காரணத்தினால ஹீரோனிய அவங்களோட அம்மா வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோனியோட வாழ்க்கையில என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, ஹீரோட வாழ்க்கை என்ன ஆச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பொலிக்கரையான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அருண், மேகனா, ராஜதுரை இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல ஹீரோனியோட நடிப்பு சூப்பரா இருக்கு. வில்லன் ரோல்ல நடிச்ச ராஜதுரையும் நல்லா நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல ஒரு கிராம மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கறத நல்லா காட்டியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தை காட்சிப்படுத்திய விதம் சூப்பரா இருக்கு. கிராமத்துல சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டை நல்லா காட்டியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா இந்த ஊர் உலகம் அந்த பொண்ணை எப்படி பார்க்கும், அந்த பொண்ணை பத்தி என்னெல்லாம் பேசுவாங்க அப்படிங்கறத படத்துல ஓரளவு நல்லா காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல சிலரோட நடிப்புலாம் நாடகத்தன்மையா இருக்கு. குறிப்பா சொன்னா ஹீரோவோட நடிப்பு சில இடத்துல ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. இந்த படத்துல இருந்து இவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னு சுத்தமாவே புரியல. படத்தோட ரைட்டிங்க இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்தோட கிளைமேக்ஸ் சுத்தமா சரியில்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.